அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று நாம் விழுந்த தவறு இன்று மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன செய்யலாம்? ஷைத்தான் நம்மை எப்படி பிடிக்கிறான்? நாம் எப்படி அந்த வலையிலிருந்து தப்பிக்கலாம்? இது யாருக்குமே பெரிய விஷயமில்லை. ஆனால் அதை காப்பதற்கு சில ரகசியங்கள் மட்டும் போதும். இஸ்லாம் நமக்கு சொன்ன ஐந்து எளிய ஆனால் சக்தி வாய்ந்த தினசரி ரகசியங்கள். காலை மாலை பாதுகாப்பு துவாக்கள். இதுவே நம் பாதுகாப்பு கவசம். நம்மை நோக்கி வரும் தீமைகள், தெரியாத கண்ணோட்டங்கள், உள்ளுக்குள் வரும் சந்தேகங்கள், இவை எல்லாவற்றிலும் இருந்து எதை செய்தால் பாதுகாப்பு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் பாதுகாப்பு மற்றும் பாவ மன்னிப்பு கோரி பல துவாக்களை ஓதுவார்கள். உதாரணமாக ஆயத்துல் குர்சி, சூரா நாஸ், சூரா ஃபலக், சூரா இக்லாஸ் போன்ற சூறாக்களை ஓதுவது பாதுகாப்புக்கான சக்தி வாய்ந்த துவாக்களில் ஒன்றாகும். இந்த வார்த்தைகள் உங்களை அல்லாஹ்வின் பாதுகாப்பு வலயத்தில் வைக்கும். அதை ஒரு நொடி கூட ஷைத்தானால் உடைக்க முடியாது. ஐந்து நேர தொழுகைகள். இதுவே ஷைத்தானை வீழ்த்தும் ஆயுதம். ஷைத்தான் மனிதனை எப்படி பிடிக்கிறான் தெரியுமா? முதலில் தொழுகையை தள்ளி போட சொல்லுவான், பிறகு விட்டுவிட சொல்லுவான், பிறகு பாவத்துக்கு தள்ளுவான். தொழுகைக்கான அழைப்பை கேட்டதும் ஷைத்தான் ஓடி ஒளிந்து கொள்வான். ஆனால் அதான் முடிந்ததும் திரும்பி வந்து தொழுகையாளர்களின் மனதை திசை திருப்புவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். தொழுகையை நிறைவேற்ற இக்காமத் கூறப்படும் போது மீண்டும் ஷைத்தான் ஓடிவிடுகிறான் என்றும் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. நாம் நமது தொழுகையில் சீராக இருந்தாலே ஷைத்தான் போடும் தந்திரங்கள் எல்லாம் நொறுங்கிவிடும். கோபம் வந்தால் உடனே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு கோபம் வந்தால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லுங்கள். ஏனெனில் கோபம் என்பது ஷைத்தானிடமிருந்தே வருகிறது.
சுலைமான் பின் சர்த் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தபோது இரண்டு ஸஹாபாக்கள் தகராறினார்கள். அவர்களில் ஒருவருக்கு மிகவும் கோபம் வந்தது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த மனிதன் ஒரு வார்த்தை சொன்னால் அவன் கோபம் அவன் மனதிலிருந்து மறைந்துவிடும். அது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதன் பொருள் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் அல்லாஹுவிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். தினமும் ஐந்து நிமிடங்கள் குர்ஆன் ஓதுவது, இதுவே மனதின் மருந்து. மனசு உடைஞ்சு போனதா? மன அழுத்தம், குழப்பம், கவலை, எதையும் புரிந்து கொள்ள முடியாத நிலை, இதற்கெல்லாம் குர்ஆன் தான் மருந்து. ஐந்து நிமிடமாவது வாசிங்க, ஒரு ஆயத்தாவது படிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் அல்லாஹுவின் புத்தகத்திலிருந்து ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு ஒரு நன்மை எழுதப்படும். அந்த ஒரு நன்மைக்கு பத்து மடங்கு பலன் உண்டு. அந்த ஒளி ஷைத்தானின் இருளை விரட்டும். நன்மை உள்ள கூட்டம் ஷைத்தானின் குரல் நம்மிடம் சேராமல் தடுக்கும் சுவராகும். நீங்கள் நாடும் கூட்டம் எப்படி இருக்கிறதோ உங்கள் மனமும் ஈமான் பாதையும் அதே போல ஆகிவிடும். ஒருவர் தனது நண்பர்களின் மார்க்கத்தில் இருப்பார். எனவே ஒருவர் யாருடன் நட்பு கொள்கிறார் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நல்ல சூழலில் இருங்க, ஷைத்தான் வெளியில் தங்கி விடுவான், உள்ளே வர வழியே கிடையாது. ஷைத்தானின் வலை பெரியது, ஆனால் அல்லாஹுவின் பாதுகாப்பு அதைவிட பெரியது. இந்த ஐந்து ரகசியங்களையும் தினசரி வாழ்க்கையில் சேர்த்து கொண்டீர்களெனில் ஷைத்தானின் தீமை வரும் முன் அல்லாஹுவின் அருள் உங்கள் மீது ஒரு கவசமாக நிற்கும். நமக்கு பாதுகாப்பு தேவை என்றால் அல்லாஹுவின் பாதையில் தங்குவதுதான் மிகப்பெரிய பாதுகாப்பு. இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இதுபோன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.